Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Astrology facts, ஜோதிடம் உண்மைகள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தோட மாதாந்திர கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை கூறி எனது ஒரு சிறு உரையை தொடர்கிறேன். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே அந்த ஜாதகர் வாழ்க்கையில தேறுவாரா மாட்டாரா அப்படின்னு பார்த்த உடனே கண்டுபிடிக்கலாம். இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேங்க. ஜோதிடம் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே தான் இருக்கும். ரெண்டையும் தான் ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கணும். பாசிட்டிவ் மட்டுமே தான் தெரிஞ்சுக்கணும், நெகட்டிவ் இல்லாமையா இருக்குது. ரஜினிகாந்த் ஒரு இடத்துல சூப்பர் ஸ்டார் ஒரு டைலாக் சொன்னாரு, சோதனையை சந்திச்சாதாயா சாதனை அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னா ஏத்துக்குவீங்க, கை தட்டுவீங்க. ஒரு ஜோதிடன் சோதனைன்றது நெகட்டிவ் விஷயம், அதை சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா? அதனால நெகட்டிவ்னு என்ன உங்க ஜாதகத்துல ஜாதகத்துல இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட்டுட்டு பாசிட்டிவ் மற்ற விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாமே. கெட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதை விளக்கிடலாம், நல்ல விஷயங்களை நீங்க இது பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப சிம்பிளான சின்ன பதிவு தான் இது, நல்லா பாத்துக்குங்க. ஒரு ஜாதகம், இப்போ ஒரு மனிதன் குறிப்பிட்ட ரெண்டு தமிழ் மாசத்துல ரெண்டு லக்னத்துல பிறக்கவே கூடாது. அப்படி பிறந்தால் என்ன ஆகும்? அந்த ஜாதகருக்கு ஒரு சுய அங்கீகாரம் அப்படின்றது ஜென்மத்துக்கும் கிடைக்காது. இந்த இடத்துல நான் பொருளாதாரத்தை சொல்ல வரல, சுய அங்கீகாரம். தாத்தன் பாட்டன் அப்பா சம்பாதிச்சு வச்சு வேணா அப்படி வேணா ஒரு கோடி சொன்னா கூட வாழலாம். ஆனா சுய அங்கீகாரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்கன்னா, அது கிடைக்காது. அந்த ரெண்டு லக்னம் எது, அந்த ரெண்டு தமிழ் மாதங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் சூரியன் இங்க இருப்பார் கன்னியில. இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு மனிதன், ஒரு ஜாதகர் பிறக்க ஒரு குழந்தை தனுசு லக்னத்துல பிறக்கவே கூடாது. அப்படி பிறந்தால், அதாவது தனுசு லக்னம் லக்னாதிபதி யாரு? குரு. இவரு ஆட்சியா இருக்கட்டும் அல்லது உச்சமா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், இந்த ஜாதகர் அதாவது புரட்டாசி மாதத்துல தனுசு லக்னத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அது ஆண் குழந்தையா இருக்கலாம், பெண் குழந்தையா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, வாழ்க்கையில சுயமான அங்கீகாரம் கிடைக்காது. பொருளாதார லெவல் அப்படின்றது அடுத்தவங்க சம்பாதிச்சு இதை வச்சு இது பண்ணலாம். மற்றபடி இவர் வந்து சுய அங்கீகாரம்னா தெரியுமில்ல, அவங்க அவங்க தனிப்பட்ட முறையில சுயமா சாதிச்சது அப்படின்றது ஜென்மத்துக்கும் இருக்காது. வேற எந்த கிரகம் வேணாலும் ஆட்சி உச்சம் நீச்சம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு யோகமான தசை புத்தி நடக்கட்டும், புரட்டாசி மாசம் தனுசு லக்னத்துல பிறக்கக்கூடாது. அதே இன்னொரு மாசம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் சூரியன் இங்க தனுசுல இருப்பாரு. மார்கழி மாதத்துல மீன லக்னத்துல ஒரு ஜாதகர் பிறக்கக்கூடாது. புரட்டாசி மாசம் தனுசு லக்னத்திலையும் பிறக்கக்கூடாது ஒரு ஜாதகர். அதே மாதிரி மார்கழி மாசம் மீன லக்னத்திலையும் ஒரு ஜாதகர் பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்துட்டா இந்த ரெண்டு வகையான ஜாதகர் வேற எந்த கிரகம் எங்க வேணா எப்படி வேணா இருக்கட்டும், எவ்வளவு யோகமான தசை நடக்கட்டும், சுய அங்கீகாரம், சுய திறமை, அதாவது சுய திறமையால பெருசா சாதிக்குது அப்படின்னு ஜென்மத்துக்கும் இருக்கவே இருக்காது. இது சூரியனை வச்சு சொல்லியாச்சு. அடுத்ததா இன்னொரு கிரகத்தை வச்சு சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு இந்த அமைப்பு கிடையாது. செவ்வாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு தான் இந்த அமைப்பு இருக்கு. செவ்வாய்க்கு எந்த மாதிரி இந்த அமைப்பு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க. ஒருத்தர் கடக லக்னத்துல பிறந்துட்டார். செவ்வாய் இங்க உச்சமாவே இருக்கட்டும். இந்த மாதிரி கடக லக்னம் செவ்வாய் உச்சமா இருக்கிற ஒருத்தர், கடக லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருந்து செவ்வாய் உச்சமா இருக்காருன்னு வைங்களேன், அவங்களுக்கு உடன் பிறப்புகள் உடன் பிறப்புகள் சார்ந்த வகையில உடன்பிறப்பே இருக்காதுங்க. அப்படி தப்பி தவறி இருந்தாலும் அவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது ஜென்மத்துக்குமே. அடுத்து மூணாம் வீட்டு பலன்கள்லாம் என்னென்ன இருக்குது? ஒப்பந்தம், போட்டி தேர்வு, ஆஹ் தைரியம், வீரியம், இது சார்ந்த வகையெல்லாம் எப்பவுமே குறை அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து கடக லக்னத்துக்கு மட்டும் இல்ல, இந்த கடக லக்னத்துக்கு சொல்லியாச்சு செவ்வாய் இப்படி இருந்தா. அடுத்தது இன்னொரு லக்னம் எதுன்னு பாத்தீங்கன்னா மேச லக்னம். ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்துடுறாரு, அவருக்கு ஏழுல செவ்வாய் இங்க இருக்கு அப்படின்னா உடன்பிறப்பு சார்ந்த வகையில, ஒப்பந்தம் சார்ந்த வகையில ஒரு கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து செய்யறதெல்லாம் செய்யக்கூடாது. போட்டி தேர்வு சம்பந்தப்பட்டது. மாமனார் இருக்க மாட்டாருங்க, அப்படியே இருந்தாலும் மாமனார் வகையில எந்த பிரயோஜனமுமே இருக்காது எப்பவுமே. இப்ப இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதுன்னா ஓகே. அடுத்ததா அடுத்த கிரகத்துக்கு போவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா புதன். இப்போ ஒருத்தர் துலாம் லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வைங்க, புதன் வந்து இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க கடகத்துல. இந்த மாதிரி இருந்தால் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பா கல்வியில தடைன்றது வரும். படிக்க மாட்டாருன்னு சொல்ல, தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் படிக்க வேண்டிய கட்டாயம் வரும். கல்வி சார்ந்த தடை இருக்கும். குடும்பம் மெயினா கல்வி சம்பந்தப்பட்டது, ஒரு எழுத்து திறமை சம்பந்தப்பட்டது, இதுலதான் அதிகமான பாதிப்பு வரும். இது கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்ல, கிடைச்சாலுமே அது ஒரு பெருசா ஒரு பிரயோஜனம்ன்றது இருக்காது. இது வந்து துலாம் லக்னத்துக்கு மட்டும் கிடையாது. அடுத்தது மீன லக்னத்துக்கு. ஒருத்தர் மீன லக்னத்துல பிறக்காரு பிறக்கிறாருன்னு வைங்க, இங்க பத்துல புதன், தனுசுல இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கும் இப்ப துலாம் லக்னத்தை பிறந்திருந்தாலும் பிறந்திருந்து புதன் கடகத்துல இருந்தாலும் இந்த ரெண்டாம் வீட்டு பலன் பாதிக்கும், மைனஸா இருக்கும். ஒருத்தர் மீன லக்னத்துல பிறந்திருந்து புதன் பத்துல அங்க இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு பலன் பாதிக்கும். ரெண்டாம் வீட்டு பலன் என்ன? குடும்பம், தனம், வாக்கு, வாக்கு, கல்வி ஸ்தானம், கண் சம்பந்தப்பட்டது, பேச்சு, இதுல எல்லாமே மைனஸ்ன்றது இருந்துட்டு இருக்கும். அது எந்த அளவுக்கு மைனஸ்ன்றது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து இருக்கும். சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன்னா, அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஃபர்ஸ்டே சொன்னா சந்திரனுக்கும் குருவுக்கும் இந்த அமைப்பு கிடையாது. இதை சொன்னதை வச்சே புரிஞ்சிருக்கு இது என்ன கான்செப்ட்ல வச்சு எடுத்திருப்பேன்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஒருத்தர் வந்து கும்ப லக்னத்துல பிறந்துடுறாருன்னு வைங்க. இது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கும்ப லக்னத்துல பிறந்து சுக்கிரன் இங்க இருந்துட்டாருன்னா ஜென்மத்துக்கு கல்யாணம் இல்லை. தப்பி தவறி கல்யாணம் நடந்தாலும் ஆண் ஜாதகத்துல இருக்கா பொண்டாட்டி கண்டிப்பா செத்துரும், பெண் ஜாதகத்துல இருக்கா கணவன் கண்டிப்பா இறந்துருவாங்க. அப்ப இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ணணும்? பெரிய அளவுல குறை உள்ள பொண்ணோ மாப்பிள்ளை ரெண்டாம் தரமா மூணாம் தரமா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏதோ ஓரளவு ஓரளவு லைஃப் போகும். கல்யாண வாழ்க்கை விளங்காது, விளங்காதது விளங்காதுன்னு தான் சொல்ல முடியும். இப்படிதான் இருக்கும்னா இப்படிதான் இருக்கும். கும்ப லக்னத்துல பிறந்து சுக்கிரன் இங்க இருந்துட்டாருன்னா கடகத்துல இருந்தால் கல்யாண வாழ்க்கை அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்காது. அதனால கல்யாணம் பண்ணா அதுல பார்த்து கவனமா இருக்கணும். இல்லைன்னா அந்த கணவன் மனைவி சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் பாத்தீங்கன்னா ஒருத்தர் துலாம் லக்னத்துல பிறந்துடுறாருன்னு வைங்க. துலாம் லக்னம் தனுசுல சனி இருக்குன்னு வைங்க. ஒருத்தர் மீன லக்னம் சொல்லிட்டு சொல்லலாம். ஒருத்தர் துலாம் லக்னத்துல பிறந்திருந்து தனுசுல சனி இருக்காரு அப்படின்னா அடிக்கடி வாழ்க்கையில ஒரு மரணத்துக்கு ஒப்பான கண்டம்ன்றது இருக்கும். உடனே இறந்துருவாருன்னு சொல்ல வரல, மரணத்துக்கு ஒப்பான கண்டம்ன்றது இருக்கும். மரண அவஸ்தையான வாழ்க்கை தான் ஜென்மத்துக்குமே. மரண அவஸ்தைனா என்ன? பெருசா நிம்மதியே இருக்காது லைஃப்ல, ஜென்மத்துக்குமே அப்படித்தான் இருக்கும். துலாம் லக்னத்துல பிறந்து சனி மூணுல இருக்கிறது நல்லதுன்னு தான் எல்லாருமே சொல்றோம், சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் துலாம் லக்னத்துல பிறந்து சனி மூணுல இருந்தால் மரண அவஸ்தையான வாழ்க்கை, அதாவது எட்டாம் வீட்டு பலன் மைனஸா இருக்கும். அதே ஒருத்தர் மீன லக்னத்துல பிறந்திருந்து சனி ரிஷபத்துல இருந்தாலும் சரி, இதுக்கு சொன்ன அதே பலன் தான், மரண அவஸ்தையான வாழ்க்கை தான் ஜென்மத்துக்குமே இருக்கும். இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா சனி இந்த ராகு கேது சந்திரன் குருவுக்கு கிடையாது. இப்ப சொன்ன இந்த கிரகங்களுக்கு மட்டும்தான். செகண்ட் ஓடி வச்சானா போதுமா? கேப் விட்டு தான் பேசுறேன். என்னன்னா ஒன்பது நிமிஷம் ஓடி இருக்கா? இப்ப அஞ்சு ஆறு நிமிஷம் வரணுமாண்ணா?
எரியுது, எரியுது. இன்னும் ஒரு சில விஷயங்கள் வேணா சொல்லிடுறேன் கேளுங்க. அதாவது நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கையில ரொம்ப அவஸ்தைப்பட்டு தான் வாழ்வீங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, அவங்க அவங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி அவஸ்தைன்றது இருக்கும் ஜென்மத்துக்குமே. லக்னாதிபதி சுக்கிரன் நட்சத்திரத்துல இருந்தால், அதே மேசம் சிம்மம் தனுசு லக்னத்துல பிறந்து லக்ன புள்ளி சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்துட்டாலும் ஜென்மத்துக்கும் ஒரு அவஸ்தையான வாழ்க்கை தான் இருக்கும். இந்த இடத்துல நான் பொருளாதாரத்தை சொல்ல வரல.
ஃபர்ஸ்ட்ல சொல்லுது லக்னாதிபதி சுத்தமான நட்சத்திரம், லக்ன புள்ளி அது வருதா?
மேசம் சிம்மம் தனுசுல பிறந்தா லக்ன புள்ளி மேசத்துல பரணி இருக்கு, சிம்மத்துல பூரம் இருக்கு, பூராடம் இருக்கு தனுசுல. இந்த மூணு லக்னத்துல பிறந்திருந்து லக்ன புள்ளி சுக்கிரன் நட்சத்திரத்துல அமைஞ்சாலும் சரி, அல்லது வேற லக்னமா இருந்து லக்னாதிபதி இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு இதுல இருந்தாலும் சரி, ஜென்மத்துக்கும் ஒரு அவஸ்தையான வாழ்க்கை தான். இந்த இடத்துல நான் பொருளாதாரத்தை சொல்ல வரல. அவங்க அவங்க லெவலுக்கு தகுந்த மர ஒரு அவஸ்தையான ஒரு வாழ்க்கையை தான் ஜென்மத்துக்கும் வாழ்வாங்க. எந்த லக்னமா இருந்தாலும் சரி. ரெண்டாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்துட்டா கல்வியில தடைன்றது இருக்கும். எந்த லக்னத்துல வேணாலும் பிறந்துருங்க, ஆஹ் அந்த ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் எப்படி வேணா இருந்துட்டு போறாரு. ஆனால் செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்துட்டா கல்வியில தடை உண்டு. சூரியன் நட்சத்திரத்துல இருந்துட்டால் ரெண்டாம் அதிபதி எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ரெண்டாம் அதிபதி சூரியன் நட்சத்திரத்துல இருந்துட்டா சம்பாத்தியம்ன்றது வாழ்க்கையில ரொம்ப குறையும். பெரிய அளவுல சம்பாத்தியம்ன்றது இருக்காது. அப்படி சம்பாதிச்சாலும் விரயமாயி போயிடும். எந்த லக்னமா இருந்தாலும் லக்னா மூணாம் அதிபதி செவ்வாய் புதன் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. எந்த லக்னமா இருந்தாலும் மூணாம் அதிபதி புதன் நட்சத்திரத்துல இருந்தால் உடன்பிறப்பு சார்ந்தவைகளை எந்த ஒரு உபயோகமும் இருக்காது. எந்த லக்னமா இருந்தாலும் நாலாம் அதிபதி சனியோட நட்சத்திரத்துல இருந்துட்டா உலக இன்பங்களை பெருசா அனுபவிக்க முடியாது. சூரிய நட்சத்திரத்துல இருந்துட்டாலும், அதாவது நாலாம் அதிபதி சூரிய நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியோட நட்சத்திரத்திலயோ இருந்துட்டால் சுகம் சந்தோஷம் பெரிய அளவுல வாழ்க்கையில சொல்ற மாதிரி இருக்காது. எந்த லக்னமா இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி சூரிய நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் குழந்தை லேட்டா தான் பிறக்கும், இல்ல முன்ன சீக்கிரமே பிறந்துட்டாலுமே கூட அந்த குழந்தையினால பெருசா யோகம் அப்படின்றது இருக்காது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வகையில பெருசா லாபம் இருக்காது. காதல் கசக்கிற மாதிரி தான் இருக்கும். மெமரி பவரும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
அடுத்ததா எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் சரி, ஆறாம் அதிபதி செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. ஆறாம் வீட்லயும் செவ்வாய் இருக்கக்கூடாது, ஆறாம் அதிபதியும் செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்துடக்கூடாது. அப்படி இருந்துட்டா உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்டது கண்டிப்பா பாதிக்கும். நிரந்தரமான நிலையான தொழில் உத்தியோகம் செய்ய முடியாது, அடிக்கடி மாறி மாறிதான் செய்ய வேண்டியது இருக்கும். எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி ராகு அல்லது சனி நட்சத்திரத்துல இருந்துட்டால் கன்ஃபார்ம் டைவர்ஸ். அப்படி டைவர்ஸ் ஆகலையா, புருஷன் ஒரு ஊர்ல பொண்டாட்டி ஒரு ஊர்ல, புருஷன் ஒரு நாட்டுல பொண்டாட்டி ஒரு நாட்டுல, அப்படிதான் வாழ வேண்டியிருக்கும். இல்ல ஒன்னாவே இருக்காங்க அப்படின்னாலும் அந்த அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. ஏழாம் வீட்டு வரைக்கும் போதுமாண்ணா? அடுத்த வாரம் சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வருதா சொல்றேன்.
ஏழு ஒன்பது எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
அப்புறம் அடுத்த மாசம் என் வீடியோ பார்க்கணும்னா மத்தவங்க
ஒரு ஒரு இதை
ஓகே ஏன்னா பாதியில விட்டா அடுத்த மாசம் பாப்போம்.
யூடியூப்ல கமெண்ட் பண்ணுவான், யூடியூப்ல சொல்லி ஏழு.
ஆஹ் ஓகே. இப்போ எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதி செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. இருந்தா என்ன ஆகும்? அதுக்காக உடனே செத்து போயிருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. மரண அவஸ்தையான வாழ்க்கை. கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் ஒரு நேரம் நிம்மதியா சோறு திங்க முடியாது, ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். ஒரு நேரம் நிம்மதியா கூட சோறு திங்க முடியாம எத்தனை கோடி பணம் இருந்தா அது என்ன பிரயோஜனம்? ஆனா வாழ்நாள் பூரா எட்டாம் அதிபதி அப்படின்னா ஒரு மரண அவஸ்தை இருக்கும். எதிர்பாராத வருமானம் அதெல்லாம் பெருசா வராது. ஒரு ஏழையா இருக்காங்கன்னா அவங்களுக்கு எதிர்பாராத வருமானம் அப்படின்னு சொல்லி பெருசா எதிர்பார்க்க முடியாது. புதையல் யோகம்லாம் எதிர்பார்க்க முடியாது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டதெல்லாம் ப்ராப்ளம் பிரச்சனையா இருக்கும். நீண்ட நாள் வியாதி வியாதி அப்படின்றது இருக்கும். ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வருதுன்னா அது நீண்ட நாள் தொடர்ந்துகிட்டே போகும், அதுல ஜெயிக்கவும் முடியாது. ஒன்பதாம் அதிபதி, நீங்க எந்த லக்னத்துல வேணாலும் பிறந்திருந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா என்ன ஆகும்? ஒன்பதாம் வீட்டு பலன் என்னென்ன? அப்பா, ஆன்மீகம், தர்ம சிந்தனை, வெளிநாடு போறது, இது எல்லாமே அதிக தூர பயணம் போறது, இது எல்லாமே மைனஸ் ஆகும். மைனஸ் ஆகும்னா அவங்கவுங்க ஜாதக லெவலுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் ஆகும். இதெல்லாம் வந்து உங்க ஜாதகத்துல ஒரு நெகட்டிவ் பாயிண்டா தான் இருக்கும். சரி, பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பத்தாம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டுல செவ்வாய் இருந்தா சொந்த தொழில் செய்யறதுதான் குறிக்கும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனா பத்துல செவ்வாய் இருக்கிற எல்லாரும் சொந்த தொழில் செஞ்சிடறது கிடையாது. ஆனால் பத்தாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்தா தொழில் வகையில பெருசா சாதிக்க முடியாது. சொந்த தொழில் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லல, பெரிய அளவுல சாதிக்க முடியாது. அவங்களுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்தா மாமியாரோட எப்பவுமே ஒத்து போறா ஒத்தே போகாது. மாமியார் வர்க்கத்துல எந்த ஒரு நன்மையும் எதிர்பார்க்க முடியாது. பேர் புகழ் இதெல்லாம் வந்து தேடி போனாலும் கூட கிடைக்காது. பத்தாம் அதிபதி செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்துட்டான். இதே பதினொன்னாம் அதிபதி சூரியன் நட்சத்திரத்துல இருந்துட்டா வாழ்நாள் பூராமே ஆசை அபிலாசைகள் நிறைவேறது அப்படின்றது இருக்காது. மூத்த உடன்பிறப்பு இருக்காங்க, அண்ணனோ அக்காவோ இருக்காங்கன்னா அவங்களால எந்த ஒரு பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்க முடியாது.
அடுத்ததா பன்னெண்டாம் அதிபதி எந்த லக்னமா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே எந்த லக்னமா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சனியோட நட்சத்திரத்துல இருந்துட்டாருன்னு வைங்களேன், படுக்கையறை சந்தோஷம் வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது. படுக்கையறை சந்தோஷம்னா படுக்கையறையில என்ன பண்ணுவோம், தூங்குவோம். அந்த தூக்கம் சந்தோ அயன சயன போகம்னு சொல்றோம் இல்லைங்களா, தூக்கம்ன்ற சந்தோஷம் கூட நிம்மதியா இருக்காது. கணவன் மனைவியோ வேற எங்கேயோ அந்த தாம்பத்தியம் சார்ந்த கட்டிலறை சுகம் சந்தோஷமோ பெருசா சொல்ற அளவுக்குலாம் இருக்காது, எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்காது. ஏழாம் அதிபதி நல்லா கேட்டுக்குங்க, மூணாம் அதிபதி மூணு ஏழு பன்னெண்டு தான், மூணு வீரியம், ஏழு வந்து தாம்பத்தியம், பன்னெண்டு வந்து படுக்கை சுகம். இப்போ மூணாம் அதிபதி சனி நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, புதன் புதன் நட்சத்திரத்துல சாரி மூணாம் அதிபதி புதன் நட்சத்திரத்துல இருந்தாலோ, அல்லது ஏழாம் அதிபதி ராகு சனியோட நட்சத்திரத்துல இருந்தாலோ, பன்னெண்டாம் அதிபதி சனியோட நட்சத்திரத்துல இருந்தாலோ இந்த அயன சயன போகம் பெரிய அளவுல பாதிக்கப்படும். பன்னெண்டு ஸ்தானங்களுக்கு சொல்லியாச்சு. இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் நல்வாழ்வு சங்கத்தின் அனைவருக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.